பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் பி குருஸ் நிறுவனரும் புவிசார் அரசியல் விமர்சகருமான திரு SREE IYER அவர்கள். வணக்கம்.
வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க?
ரொம்ப பரபரப்பா இருக்கும். இப்பதான் ஒரு தேர்தல் வேற, பீகார் தேர்தல் முடிஞ்சிருக்கு. கொஞ்சம் சூட்டு தணிஞ்சிருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேங்க. சொல்லுங்க.
இப்ப இன்னைக்கு பார்த்திருப்போம், bangladesh ல ஹசீனா அவர்கள் முன்னாள் பிரதமரா இருந்த அவங்கள பத்தி அந்த ஒரு வழக்குல வந்து அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை அப்படிங்கிற ஒரு வேர்டிக்ட் வந்திருக்கு. அதுவும் இல்லாம இந்தியா வந்து அவங்கள திருப்பி அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரியும் bangladesh ல தீர்ப்பு வந்திருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு அந்த தீர்ப்புல? இதற்கு நம்ம பாரதம் மோடி அரசாங்கம் என்ன மாதிரியான ரிப்ளை அவங்க என்ன கொடுத்திருக்காங்க?
இது பாருங்க, எனக்கு அபூர்வ ராகங்கள் படத்துல கவிஞர் கண்ணதாசனுடைய வரிகள் ஞாபகத்துக்கு வருது. இல்லாத மேடையில எழுதாத நாடகத்தை எல்லோரும் நடிக்கின்றோம். ஏன்னா இந்த முகமது யூனுஸே வந்து எலெக்ட் ஆகாத ஒரு ஆளு. இந்த ஆளுக்கு வந்து ஒன்றும் அதிகாரம் கிடையாது. இந்த ஆளு வச்சு ஒரு ஜட்ஜை வச்சு இந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்புக்கு வந்து ஒரு இது கிடையாது, ஸ்டாண்டிங் கிடையாது. அதனால இதை ரொம்ப சீரியஸாலாம் எடுத்துக்க கூடாது. பாருங்க, இந்தியானுடைய மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் தான் வந்து நோட்டிபிகேஷன் கொடுத்தாங்க. ஜெய்சங்கர் ஒன்றும் சொல்ல, அதுல என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க கவனிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு, கவனிச்சிட்டு இருக்கோம் என்ன நடக்கிறது bangladesh ல அப்படின்னு. அப்படிதான் இருக்கணும். இது வந்து ஒரு பாருங்க, bangladesh குள்ள நிறைய உள்ள தில்லுமுல்லு நடந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு என்ன ஆச்சுன்னா, இந்த யூனுஸை கொண்டு வரதுக்காகனே சில விஷயம், சில வெளி நாடுகள் வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த பண்ணி கொடுத்தது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த நாடா இருந்தாலும் வேலை செய்தது bangladesh ல எல்லாருக்கும் அனுமானம் என்னன்னா, பாகிஸ்தானுடைய ISI தான் பண்ணிருக்கு அப்படின்னு. பாகிஸ்தானுக்கு யாரு காசு கொடுத்து இதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னான்னா அந்த பதில், அது அந்த கேள்விக்கு பதில் இல்லை. அது அமெரிக்காவும் இருக்கலாம், அது சைனாவாகவும் இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். எது என்ன ஆனாலும் இங்க கடைசியில பாத்தீங்கன்னா யூனுஸை உள்ள கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. இந்த யூனுஸ்க்கு பதவி அவருக்கு என்னன்னா, தானே வந்து எலெக்ஷன்ல ஜெயிச்சு பிரதமர் ஆகணும் அப்படிங்கிற நெஞ்ச அளவுக்கு ஆசை. இதுக்கு பேர் வந்து வேலிடேஷன் சொல்லுவாங்க. வேலிடேஷனா மக்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு தீர்வு. ஆனா மக்கள் இவரை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. அப்ப என்ன பண்றது? இது மாதிரி ஏதாவது ஒரு மிஸ்சீஃப் விஷமம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இதுல 3 பேரை இவங்க முதல்ல குற்றவாளியா கூண்டுல நிறுத்தினாங்க. ஹசீனா, அப்புறம் இருவர் வேலை பண்றாங்க அவர் கீழே. அதுல ஒருத்தர் வந்து அப்ரூவரா மாறி இருக்காரு. எல்லாமே வந்து அரேஞ்ச்மெண்ட் தாங்க. எவ்வளவு காசு கொடுத்தீங்க, எவ்வளவு இது பண்றீங்க அப்படின்னு. அதனால இதை வந்து ரொம்ப சீரியஸாலாம் எடுத்துக்கூடாது. இதனால நிலவரம் ஒரு விதத்திலையும் மாற போறதில்ல.
எனக்கு கேட்ட தகவல் படி இந்த முகமது யூனுஸ் மீண்டும் பங்களாதேஷிலிருந்து வெளியேற தயாராகி கொண்டிருக்கிறார். 3 நாடுகளுக்கு அசைலம்காக அப்ளிகேஷன் கொடுத்திருக்கிறார். அதில் ஒரு நாடு ஒப்புக்கொண்டிருக்கிறது. அந்த ஒரு நாடு பெல்ஜியம் என்று கேள்வி. பெல்ஜியத்துக்கு இருக்கிற பிரச்சனைகள், துருக்க மக்களிடையே இருக்கிற இஸ்லாமிய மக்கள்னால இருக்கிற பிரச்சனைகள் போறாது, இந்த ஆளையும் அதுல சேர்த்துக்க போறாங்க போல் இருக்கு. எது என்னவா இருந்தாலும் மொத்தத்துல இந்த bangladesh பிரச்சனை இதோட முடிய போறது இல்லை. இது உள்ளுக்குள்ள இருக்கிற சில குழுக்கள் தங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிற விஷயமும் வெளில வருது. உதாரணத்திற்கு பங்களாதேஷனுடைய ஆர்மி பாலிடிக்ஸ்ல ஈடுபடாம நாங்க பேரக்ஸோட இருக்கோம் அப்படிங்கிற ஒரு உத்திய காண பாக்குறாங்க, கையாள பாக்குறாங்க. ஆனால் இந்த யூனிஸ் அரசாங்கத்திற்கு சைனால இருந்தும் யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல இருந்தும் நிறைய ப்ரெஷர் வந்துட்டு இருக்கு, இது பண்ணி கொடு, இது பண்ணக்கூடிய அப்படின்னு. ஏன்னா யாரோ ஒருத்தர் இதுல இவரை வந்து உட்கார வச்சிருக்காங்க இல்லையா, இவர் போறதுக்கு முன்னால எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டு போங்கிற மாதிரி, புரியுதுங்களா? இவருடைய யூஸ் எப்ப வரலும் அப்படின்னா, இவர் வந்து பண்ணி கொடுக்குறேன் பண்ணி கொடுக்குறேன்னு பண்ணாம இருப்பாரு. ஏன்னா பண்ணிட்டாருன்னா வெளியேற்றுவாங்க. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறாரு. இவருக்கு ஏன் 85 வயசுல இந்த ஒரு ஆசைன்னு தெரியல. ஏதோ அப்படி இப்படி அடிச்சு பிடிச்சி நோபல் பிரைஸ் வேற வாங்கிட்டாரு. அதுலயும் நிறைய கோல்மால $80 பில்லியன் வந்து மணி லாண்டரிங் பண்றதா கேள்வி. $80 billion US money laundering பண்றாரு. யாருக்கு பண்றாரு? கிளின்டன் குடும்பத்திற்கு. இதெல்லாம் வந்து வெளியில வர சோசியல் மீடியால வர குற்றச்சாட்டுக்கள். இதற்கு பின்னால ப்ரூவ் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறது அதை தான் ஷேக் ஹசீனா ஆரம்பிச்சாங்க இன்கொயரி. இது கிராமீன் பேங்க்னு ஒரு பேங்க் வச்சிருந்தாரு. கிராமீன் பேங்க்னா கிராமங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு பேங்க் அப்படின்னு நினைச்சுக்கலாம். இந்த கிராமீன் பேங்க்ல என்ன பண்ணுவாங்கன்னா, பெண்களுக்கு மட்டும்தான் லோன் கொடுப்பாங்க. ஆனா லோனுடைய வட்டி இருக்கு பாருங்க, அது சக்கர வட்டி மாதிரி கொடுத்துருந்தாங்க. 80%, 100% அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ இதுல நிறைய பேர் ரொம்ப அடிபட்டிருக்காங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். ஆனா இந்த மாதிரி விஷமத்தனமான மணி லாண்டரிங்காக யூஸ் பண்ணி ஒரு கிராமீன் பேங்க் நடத்துறேன் அப்படின்னு பண்ணதெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமா தான் வெளில வருது. ஸோ இந்த ஆள் ஒன்றும் பெரிய நோபல் பிரைஸ் தகுதி உள்ள ஒருத்தர் வந்து நோபல் பிரைஸ் வாங்கியிருக்காருன்னா அவருக்கு ஒரு தகுதி இருக்கும், அதற்கு வந்து சமூகத்துல ஒரு அந்தஸ்து இருக்கும் அப்படின்னா அதெல்லாம் இந்த ஆளுக்கெல்லாம் கிடையாது. இப்போ நோபல் பிரைஸ் அப்படிங்கிறதே ஒரு நகைக்கக்கூடிய ஒரு விஷயமா போயிடுது. யாரெல்லாமோ வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால என்னவா இருந்தாலும் இது வந்து பெருசாலாம் ஒன்றும் ஆப்போறது இல்லைங்க. இந்த குழு சண்டை நடந்துட்டே இருக்க போறது. மூன்று விதத்துல நாலு விதத்துல வேறுபட்டிருக்கு. ஒண்ணு வந்து ஹசீனானுடைய பார்ட்டி அவாமி லீக், அதுதான் மிகப்பெரிய பார்ட்டி. ரெண்டாவது பிஎன்பி bangladesh என்னமோ பார்ட்டி. மூணாவது வந்து இந்த யூனுஸோட சுத்தி இருக்கிற சில சில இளைஞர்கள், அதுல பாதி பேர் வெளில வந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன், குழுக்கள்.
குழுக்கள்.
நாலாவது ஆர்மி. ஆர்மி என்ன பண்ண போறது அப்படிங்கிறது தான் இப்ப முக்கியமா இருக்கு. அவங்க வந்து ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா இந்த ஆள் ஆட்டம் க்ளோஸ். ஆனா ஆர்மி என்ன பண்றாங்க அப்படின்னா, இதுல வந்து கேள்வி என்னன்னா, ஆர்மிக்குள்ளேயே வந்து 2-3 பாகங்களா பிரிக்கப்பட்டு அதுக்குள்ளேயே அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்க வைக்க முயற்சிகள் நடக்கிறது வெளிநாடுகள்ல இருந்து அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ கொஞ்ச நாள் கொடுங்க, டைம் சரியாயிடும் எல்லாம். ஆனா கடைசியில யார் வருவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த யூனுஸ் நாட்டை விட்டு வெளியேறுவார், ஆர்மி கண்ட்ரோல் எடுத்துக்கும். இப்பவே அந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம் ஆர்மி தான் உட்காந்துருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன் மேல, போலீஸ்காரர்கள் மேல மக்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்காங்க. ஸோ ஆர்மி கண்ட்ரோல் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க நடுநிலைமையாக எலெக்ஷனை நடத்துறாங்க, தேர்தலை நடத்துவாங்களா, இல்லை அவங்களும் வந்து இந்த பாகிஸ்தான் பண்ணுவாங்களே, இன்னைக்கு நீ ராஜா நாளைக்கு அவன் ராஜாங்கிற மாதிரி மாத்திக்கிட்டே இருப்பாங்க, அது மாதிரி நடக்குமா அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இல்ல, ஆனா இப்ப ஒரு கோர்ட் உத்தரவு கொடுத்திருக்கு. இதுக்கு ஹசீனாவையும் கண்டிப்பாக இந்தியா அரசாங்கம் வெளியே விடாதா? நீங்க சொல்ற மாதிரி மறைமுகமா யுஎஸ்ஆ இருக்கட்டும், சைனாவா இருக்கட்டும், ஏதாவது பிரஷர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இந்த வெர்டிக்ட வச்சு?
இல்ல, இதை சீரியஸாவே எடுத்துக்க முடியாது. இது வந்து இவங்களாவே அதான் சொல்றேன்ல, இவங்களுக்கு லெஜிட்டிமசி கிடையாது. லெஜிட்டிமசி அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம சோழ கால சொல்லுவாங்கல்ல, ராஜகுரு வந்து ராஜாவுக்கு செங்கோல் கொடுத்தாதான் அந்த ராஜானுடைய பேச்சை எல்லாரும் ஒத்துக்குவாங்க. இந்த செங்கோல் கொடுக்கப்படவில்லை இவர்களுக்கு. சோ அதனால இவங்களை சீரியஸ் எல்லாம் எடுத்துக்க முடியாது. இது அதான் சொல்றேனே, இவன் இப்படி பண்ணானா அவன் அப்படி பண்றான், அவன் அப்படி பண்ணானா இவன் பதிலுக்கு ஏதாவது பண்ணுவான், இதுதான் நடந்துட்டு இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவாமி லீக்னுடைய தொண்டர்கள் எல்லாம் வந்து குறிவைக்க பாக்குறாங்க இந்த யூனுஸ் அரசாங்கம். அவங்க என்ன பண்றாங்க, குவயட்டா இந்தியாக்குள்ள வந்து மறைஞ்சிருக்காங்க. இது இன்னொரு எக்ஸ்ட்ரா பிரச்சனை இந்தியாவுக்கு. எப்போ அவாமி லீக்காரங்க வந்து நம்ம கிட்ட இருக்காங்கன்னா அவங்கள வந்து திருப்பி இது பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் பலத்தை கொடுத்து, சரி நீங்க போய் மீண்டும் போரிடுங்க அப்படின்னு இதுக்காக ஒரு தருணத்தை பார்த்துட்டு இருப்பாங்க. இதை தவிர வந்து நான் இன்னொன்னு கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, இந்தியா இந்த கங்கையும் பிரம்மபுத்திராவும் இணையிறது, இந்த மாதிரி வி ஷேப்ல இணையிறது bangladesh குள்ள. கங்கை பிரம்மபுத்திரா ரெண்டும் ஒரு வி ஷேப்ல இணையிறது bangladesh குள்ள. இதற்கு மேல் பாகம் வந்து இந்தியானுடைய எல்லை. ஸோ இந்தியா வந்து இந்த மொத்த ஏரியாவை அப்படியே கண்ட்ரோல் எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அப்படி ஆச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அதுல 2-3 விஷயம் ஆகும். ஒண்ணு, இந்த ரோஹிங்கியாஸ் bangladesh ல இருந்து இல்லீகலா வராங்கல்ல, ஆசாம்ல உட்காந்துருக்காங்க, பங்கால எல்லா இடத்துலயுமே உட்காந்துருக்காங்க, இப்ப வியாபிச்சிருக்காங்க இந்தியா முழுக்க. அவங்கள கொண்டு போய் அந்த இடத்துல வச்சு, ஏன்னா அது வந்து அந்த கண்ட்ரோல் இந்தியாக்குள்ள இருக்கும். ஸோ அவங்கள அங்க வச்சுட்டு அதுக்கு அது மாதிரி ஒரு ஏற்பாடு பண்றதுக்கு பஃபர் ஜோன் அப்படின்னுவாங்க.
இதுல ஆர்மி பேர்ல இந்த மாதிரி ஒரு பஃபர் ஜோன் கிரியேட் பண்ணி அங்க எல்லாரையும் கொஞ்ச நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அவங்கள வந்து எங்கெங்க அவங்கவுங்க ஊர் இருக்கோ அங்க அனுப்புறதுக்கு மாதிரி ஒரு ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு. ஆனா இதற்கு பங்களாதேஷனுடைய ஆர்மியின் உதவி தேவை. bangladesh ஆர்மியினுடைய தலைவரை இப்போது வரை 2 தடவை இந்தியா வந்து அவரை காப்பாத்திருக்கு. 2 தடவை அவரை வந்து போர்த்தள்ள ட்ரை பண்ணாங்க. 2 தடவையும் இந்தியா வந்து சாமர்த்தியமா வேலை செஞ்சு அவரை காப்பாத்திருக்கு. ஓரளவுக்கு அவருக்கு இந்தியா மேல் அனுதாபமும் உண்டு. இந்தியா என்ன சொன்னாலும் அட்லீஸ்ட் கேட்க மாட்டாருன்னு சொல்ல முடியாது, அட்லீஸ்ட் செவி சாய்ப்பார்.
எவ்வளவு நாள் இந்த யூனுஸ் அரசாங்கம் தாக்கு பிடிக்கும்? நீங்க சொல்ற மாதிரி எதா இருந்தாலும் ஒரு பிரஷர் வந்துகிட்டே இருக்கும். எனக்கு செஞ்சு கொடு, அதுக்கு செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு. இது எவ்வளவு நாள் தாக்கு பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
நம்ம தலைவர் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா, ஓப்பனிங் பேட்ஸ்மேன். அவர் பேட்டிங் பண்றச்சு நாங்கெல்லாம் சொல்லுவோம் நித்தியகண்டம் பூர்ணாயுசு அப்படின்னு. பட்டால் பாக்கியம், படாட்டி லேகியம், அது வேற சொல்லுவோம். இந்த மாதிரி அவர் எப்ப அவுட் ஆவாருன்னு தெரியாது, இருக்கிறவர்ல நல்லா ரன் பண்ணுவாரு. அப்படிதான் வந்து போயிட்டு இருக்கு. இது இவங்க வந்து இன்னும் என்னென்ன செட்டப் பண்ண போறாங்க தெரியல. நான் சொன்னேன்ல அந்த ஒரு விஷயம் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க அப்படின்னு. இது வந்து அது பண்ணி கொடுத்துட்டாருன்னா அவரை தள்ளி விட்டுருவாங்க. அவர் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒன்னும் பண்ணாம ஓச்சிட்டு இருப்பாரு அவர். அப்படிதான் ஓட்ட போறாரு அவரு.
காலைல இறுதியான கேள்வியா, என்ன லாபம் இப்படி ஒரு அரசாங்கத்தை கலைச்சு இப்படி ஒரு பப்பட் கவர்மெண்ட் நடத்துறதுனால என்ன லாபம்?
இந்தியாவுக்கு கேட்டீங்கன்னா இப்ப பாருங்க என்ன ஆறுது அப்படின்னா, டாக்டர்ஸ்லாம் வெடிகுண்டு தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? சோ இப்ப இவங்களை என்ன பண்றது? இங்க வந்து இந்தியாக்குள்ளேயே விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியாக்குள்ள என்ன பண்ணுவாங்க, அதுக்குன்னு ஒரு கோர்ட் வைப்பாங்க. இவங்களுக்காக ஒரு அனுதாபத்திலே ஊறி இருக்கும் ஒரு ஜட்ஜ் வந்து தீர்ப்பு கொடுப்பாரு, இவர் ஒண்ணுமே செய்யல அப்படின்னு. பாருங்க, இந்த ஆளு இந்த பாமர் செத்து போயிட்டான், டாக்டர் உமர். உடனே போய் அவனுடைய அம்மாவெல்லாம் ஐயோ இந்த பையன் அவ்வளவு வாக்கம், ஐயோ பண்ண வேலையை பாரியா, அவங்க அம்மா சொல்றதெல்லாம் என்ன கேட்டு இருக்கு. இதுதான் நமக்கு வந்து எப்ப பார்த்தாலும் இந்தியர்களுக்கு, இந்தியா சேனல்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு அனுதாப அலையை கிரியேட் பண்ணலாம். இந்த ஆளை வந்து இது இப்படியா இருக்கும் அப்படியா இருக்கும், அதாவது பண்ண குற்றத்தை மறைக்க இதெல்லாம் ஒரு ஸ்மோக் ஸ்கிரீன். ஸோ இந்த மாதிரி மக்களை வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு பஃபர் ஜோன் கிரியேட் பண்ணிக்கணும். அந்த இடத்துல வந்து இன்டர்நெட் கூட எடுக்காது, உங்களுக்கு இன்டர்நெட் கிடையாது, ஜெயில் தான் கிட்டத்தட்ட. ஆனா ஓப்பன் ஜெயில். நீங்க உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும், அதிகமா ஒன்றும் பண்ண முடியாது, மற்றபடி ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் கொஞ்சமாவது இந்த கொட்டம் அடங்கும். இது இப்போ பாகிஸ்தான் என்ன சொல்றாங்க, யோ உங்க ஊர் காஷ்மீர்காரங்க வந்து உங்க ஊர்ல குண்டு வைக்கிறாங்க, நீங்க என்ன எங்களை வந்து நாங்க இதுல இன்வால்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்றீங்கன்னு அவங்க கேக்குறாங்க. ஸோ என்ன பண்ணணும், இந்தியா வந்து இப்ப துப்பு தொலைக்கிட்டு இருக்கு, இங்க உங்களுடைய இன்வால்மெண்ட் இருக்கு, இந்த இடத்துல இருந்து பணம் நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க, அதனால இது நீங்க தான் காரணம் அப்படிங்கிற ஒரு ப்ரூஃபை கொண்டு வரதுக்கு இந்தியா வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அது வரும் கொஞ்ச நாள்ல. ஏன்னா ஆப் சிந்தூரை திருப்பி ரெஸ்யூம் பண்றதுக்கு இந்தியாவுக்கு ஒரு காரணம் தேவை. இது கண்டிப்பா இதுல வந்து இருக்காது, கொஞ்சம் டைம் இருக்கு. ஏன்னா வந்து உங்களுக்கு இன்டர்நேஷனல் மீடியால வந்து இதை வெளிப்படுத்தி
ஸோ ஆபரேஷன் சிந்தூர் வந்து மீண்டும் வரப்போகுதுங்கிறீங்களா? மீண்டும் ஆபரேஷன் சிந்தூர் ஆன் ஆக போதா?
கண்டிப்பா கண்டிப்பா ஆமா, அந்த அந்த இந்த ரெண்டாவது தடவை வரச்ச என்ன ஆக போறதுன்னா, எப்படி நான் சொன்னேனோ இந்த bangladesh ல பிரம்மபுத்திராவும் கங்கையும் சேரும் இடத்து இந்தியா பஃபர் ஜோன் எடுத்துக்குமோ, அதே போல பாகிஸ்தான்லயும் ஒரு பஃபர் ஜோன் எடுத்துக்கொள்ளும் இந்தியா. நான் நினைக்கிறேன் சிந்துல நடக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா சிந்துல ஏன் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிந்துல வந்து ஒரு ஊர் இருக்கு உமர்கோட்னு. அந்த உமர்கோட்டுங்கிற ஊர்ல 70% இந்துக்கள். நீங்க அங்க எதையாவது பண்ணீங்கன்னா அவங்க மேல அவங்க வந்து எரிஞ்சு விழுவாங்க. ஸோ அதனால அதையும் காக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இந்தியாவுக்கு இருக்கு. அதை சுத்தி தான் எங்கேயாவது நடக்கும். அதை வந்து ஒரு பஃபர் ஜோனா ஆக்கிட்டு அதை சுத்தி வந்து ஓரளவுக்கு பாதுகாப்பு கொடுத்து அங்க வந்து இந்த எங்கெங்கெல்லாம் வந்து பாகிஸ்தான்ல இருந்து வர மக்களை படிக்கிறாங்களோ அங்க போட வேண்டியதுதான். நான் ஒரு கதை சொல்றேன் உங்களுக்கு. இது வந்து எல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாதுல்ல. லோக்சபா எலெக்ஷன் நடந்ததில்ல 2024ல. இந்த லோக்சபா எலெக்ஷன் நடந்தப்போ ஓவைசிக்கு எதிராக ஒரு டாக்டர் ஒருத்தர் போட்டியிட்டாங்க. அந்த டாக்டர் அம்மையார் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட ஒரு ஏழை இஸ்லாமிய பையன் வந்தான் அப்பாவோட. அவன் சொன்னா, அம்மா என்கிட்ட மார்க் இருக்கு, ஆனா இந்த பக்கத்துல வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்கு ஹைதராபாத்ல. அந்த மெடிக்கல் காலேஜை நடத்துறது யாரு? ஓவைசி. எங்கேருந்து பணம் வந்து நீங்க கேட்கக்கூடாது, அது மாதிரிலாம் அவர் நடத்துறாரு, அது கேபிடேஷன் ஃபீ காலேஜ். அப்ப வந்து இந்த பையன் சொல்லிருக்கான், இந்த மாதிரி இந்த நல்ல மார்க் இருக்கு, எனக்கு நீங்க அட்மிஷன் கொடுங்க அப்படின்னா பணம் கொடுக்க முடியாதா அப்படின்னா அட்மிஷன் கிடையாதுன்னு அனுப்பிச்சிட்டாரு அவரு. இதை வந்து அந்த பையன் வந்து இந்த டாக்டர் கிட்ட சொல்லிருக்கான். இது வந்து அவங்க இப்ப நடந்த விஷயம் இல்லை, 2-3 வருஷம் முன்னால் நடந்தது. அந்த அம்மா பாருங்க, தன்னுடைய சொந்த காசு கொடுத்து அந்த பையனை படிக்க வச்சு அதே ஸ்கூல்ல படிச்சு அவன் வெளியே வந்திருக்கான். சோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எவ்வளவோ பேருக்கு வந்து நம்ம உதவி பண்றோம். ஆனா இந்த மாதிரி திடீர்னு ஒரு மதம் மதம்னு வந்தா இந்த மதத்துல வந்து உன்மத்தமாயி அது என்ன சொல்றதோ புரிஞ்சுக்காம அது என்ன சொல்றது, நம் பரம்பரை என்ன அப்படிங்கிறத மறந்துட்டு இப்படி பண்றாங்க. இதுதான் மிகவும் ஒரு வருத்தமான விஷயம். இன்னைக்கும் நான் சொல்றேன், மாடரேட் முஸ்லிம்ஸ் இந்தியால அவங்க வந்து இதை வந்து கண்டிக்கலன்னா, தீவிரமா கண்டிக்கலன்னா, அவங்களுக்கும் இவங்களை போல இவங்களுக்கு என்ன நடக்க போறதோ அதே அவங்களுக்கும் நடக்கும் ஒரு காலகட்டத்துல. இவன் நல்லவன் அவன் கெட்டவன்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. அந்த பிரச்சனை ஆறதுக்கான சான்ஸ் இருக்கு.